Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நமக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியான்ற கான்செப்ட் தான் இந்த இஸ்ரேல் ஈரான் போர்ல போயிட்டு இருக்கு. நம்ம நடக்கிற வார பார்த்து சிரிக்கலைங்க, பறிபோகும் உயிர்களை பார்த்து ரசிக்கலைங்க. எந்த நாட்டை சேர்ந்த மனிதர்கள் உயிராக இருந்தாலும் எல்லா உயிர் உயிர் தானே. ஆனால் அதே போல நம்ம நினைக்கிறோம், இஸ்ரேல் நினைச்சாங்களா? இன்றைக்கு ஈரான் அதிநவீன ரக ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேலை தாக்கினுக்கிறாங்க. அவங்க அனுப்புற ஏவுகணைகளை மேக்சிமம் எங்களோட அயன்டோம் கண்டறிந்து வருகின்ற வழியிலேயே வான்வழியிலேயே அழிச்சிடுது. ஆனால் அதையும் மீறி நிறைய ஈரானோட ஏவுகணைகள் எங்க நாட்டுக்குள்ள விழுந்து சேதத்தை ஏற்படுத்துகிறது என்கின்ற உண்மையை இஸ்ரேல் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா பாருங்க, இது ஒன்றும் 1948 இல்லைங்களா? இஸ்ரேல் எதை சொன்னாலும் நம்புறதுக்கு 2025 மீடியா உலகம் எங்க பார்த்தாலும் திரும்புறவங்க எல்லார் கையிலும் போன் இருக்கு. அதுவும் பாருங்க, இஸ்ரேல்ல இன்னும் இன்னும் அதிகப்படியான ஹையர் எண்ட் மொபைலா வச்சுட்டு இருப்பாங்க. அதனால தான் பாருங்க, ஈரான் கிட்ட வாங்குற அடியை பப்ளிக்கே மக்களே பாருங்க வீடியோ எடுத்து எவ்வளவு சேதமாயிருக்கு பாருங்கன்ட்டு வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. திரும்புற திசை எந்த பக்கம் போனாலும் எந்த சேனலை ஓபன் பண்ணாலும் வார் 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 நியூஸ் தான் பெரிய அளவுல போயின்னு இருக்கு. வேற வழி இல்லை இல்லைங்களா? நம்மளும் வார பத்தி தான் பேசினுக்கிறோம். முழுமையா இந்த காணொலிக்குள்ள இந்த வார குறித்து பேசுவதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். உலகத்திலேயே நான் தான் பெரியவன், என்னை தாண்டி வேறொருவர் யாருமே இருக்க முடியாதுன்னு தலகால் தெரியாம ஆடினா இப்படிதான் பாருங்க அடி மேல அடி வாங்கணும். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல இருந்துதானே ஆகணும். ஈரான் இஸ்ரேல் மீது அனுப்பிய ஏவுகணைகள் மூலமாக எந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்காங்கன்னு சொன்னா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் உட்பட. நேற்றைய தினம் இதை இஸ்ரேலை ஒத்துனுக்குறாங்க. ஆமாம், ஈரான் அனுப்பிய ஏவுகணைகள் எங்க நாட்டில் இருக்கிற இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல பெரிய அளவுல சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று. அதே மாதிரி ஈரானின் ஏவுகணைகள் இஸ்ரேலில் உள்ள மிகப்பெரிய மிக முக்கியமான மருத்துவமனையை தாக்கியிருக்கு. அதையும் இஸ்ரேல் ஒத்துனுக்குறாங்க. ஆனால் ஈரான் தரப்பிலிருந்து அது குறித்து என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, இல்லைங்க, நாங்க இஸ்ரேலில் உள்ள மருத்துவமனையை குறி வச்சு அடிக்கலைங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிற இஸ்ரேலோட ராணுவ தளத்தை குறி வச்சோம், ஆனால் அது மாறி மருத்துவமனை மீது விழுந்து விட்டது என்று. நடந்து கொண்டிருக்கும் இந்த ஈரான் இஸ்ரேல் வாரை குறித்து நம்மளால முடிந்த வரைக்கும் தினந்தோறும் காணொலி பதிவு பண்ணுகிறோம். நண்பர்கள் ஒரு சில காணொலிகளை யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோட லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், பாருங்க. நேற்றைய தினம் இந்த வார் சம்பந்தமான ஒரு காணொலி பதிவு பண்ணும்போது சொல்லியிருந்தோம், இது வரைக்கும் அமெரிக்கா எட்ட இருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை மட்டுமே பின்னணியில் இருந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள், நேரடியாக களத்துக்கு வரப்போறாங்கன்ட்டு. ஆனால் 2 வாரத்திற்கு பிறகு சொல்றோன்ட்டு ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. இப்ப பாருங்க, வந்துட்டாங்க களத்துக்கு வந்து நேரடியாக அமெரிக்கா படை ஈரானை தாக்கி இருக்கு. ஏற்கனவே நேற்றைய தினம் ஈரான் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்கள் நாட்டின் மீது இஸ்ரேல் நடத்துற தாக்குதலை நிறுத்துற வரைக்கும் அணு ஆயுத திட்டம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைக்கு இடமே இல்லை என்று. இந்த நிலையில்தான் இஸ்ரேலுக்கு பின்னணியில் இருந்து அமெரிக்கா ஆயுதங்கள்லாம் வழங்கி இந்த வார்ல சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப பாருங்க, அமெரிக்கா டைரக்டா களத்துக்கு வந்து மிக முக்கியமான 3 அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து அமெரிக்கா படை ஈரான்ல தாக்குதல் நடத்தி இருப்பதாக ட்ரம்பே பாருங்க ஸ்டேட்மெண்டே கொடுத்துட்டாரு. ஈரானில் இயங்கிக் கொண்டிருக்கும் அணுசக்தி நிலையங்கள் அமைந்த இடமான நியூக்ளியர் சைட்ஸ் 3 இடம், ஃபார்டோ, நடான்ஸ், எஸ்பான், இந்த 3 இடத்தையும் குறிவைத்து அமெரிக்கா படையே தாக்குதல் நடத்திட்டாங்க.
I want to thank and congratulate Prime Minister Bibi Netanyahu. We worked as a team like perhaps no team has ever worked before, and we've gone a long way to erasing this horrible threat to Israel. I want to thank the Israeli military for the wonderful job they've done. And most importantly, I want to congratulate the great American patriots who flew those magnificent machines tonight and all of the United States military on an operation the likes of which the world has not seen in many, many decades.
நேற்றைக்கு முன்தினம் தான் இது குறித்து வெளியிட்ட காணொலியில் விரிவாக சொல்லியிருந்தோம். அமெரிக்கா ஈரானை தாக்குவதற்கு தயாராயிட்டாங்க. அதுவும் சாதாரணமாக கிடையாது. MOP என்று சொல்லப்படுகின்ற மேசிவ் ஆர்டினன்ஸ் பெனட்ரேட்டர் என்கின்ற பங்கர் பஸ்டர் வெடிகுண்டு சாதாரணமான வெயிட் கிடையாது. 13,600 கிலோ ஒரு பங்கர் பஸ்டரோட வெயிட் 13,600 கிலோ எடை கொண்ட அந்த MOP தான் ஈரான் மீது போடுறதுக்கு அமெரிக்கா தயாராயிட்டாங்கன்ட்டு. இந்த பங்கர் பஸ்டர் MOPயோட ஸ்பெஷலே நிலத்தடியில் சுரங்கம் தோண்டி எவ்வளவு சேஃபா பதுங்கி இருந்தாலும் அப்படி சேஃபா இருக்கிற இடத்தை ஊடுருவி தாக்கக்கூடிய சக்தி படைத்தது தான் இந்த MOP. Nuclear சைட்ஸை அமெரிக்கா எய்ம் பண்ணி அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா குறிவைத்து தாக்குவதற்கு காரணம் அணுசக்தி நிலையங்களை அழிப்பதோடு மட்டுமல்லாமல் அதன் மூலமாக ஏற்படுகின்ற ரேடியேஷன்ஸ் பாதிப்பு, அந்த ரேடியேஷன்ஸ் பாதிப்பதன் மூலமாக ஈரானுக்கு அதிகப்படியாக சேதத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே அமெரிக்கா குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஒரு பக்கம் இஸ்ரேல் ஈரானை கண்ணா பின்னான்னு அடிப்பாங்களாம், அணு ஆயுதம் தயாரிச்சிருக்காங்கன்னு சொல்லி வேடிக்கை பார்த்துக்கணுமா, ஈரான் திருப்பிலாம் அடிக்கக்கூடாதான். இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா அமெரிக்காவும் வருமா, அதையும் பாருங்க வாங்குற அடியை தாங்கின்னு சும்மாவே இருக்கணுமா, பதிலடிலாம் கொடுக்க கூடாதான். அதை குறித்து தான் சொல்றோம். உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா. ஹாஸ்பிட்டல் மேல ஈரான் குண்டு போட்டாங்கப்பா, ஈவு இறக்கம் இல்லாம அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. ஏன் காசா மீது எவ்வளவு அப்பாவி உயிர்களை கொல்வதற்காக இஸ்ரேலு எத்தனை மருத்துவமனை மீது குண்டு போட்டிருப்பாங்க. போவதற்கு வழியே இல்லைன்ட்டு பாய்ந்து வர ஏவுகணைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக மக்கள் எங்கெங்கேயோ ஓடி முகாம் அமைத்து தங்கியிருக்கிற அந்த முகாம்குள்ள நைட்ல ஈவு இறக்கம் இல்லாம இஸ்ரேல் குண்டு போட்டு எத்தனை ஆயிரம் உயிர்களை அழிச்சிருப்பாங்க காசாவுல. உணவு வாங்க வருகின்ற மக்கள், காசாவுல உணவு வாங்க வருகின்ற மக்கள் மீதெல்லாம் பாருங்க குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவாங்களாம். இதே பாருங்க, ஈரான் ராணுவ தளத்தை குறிவைத்து அடித்த ஏவுகணை தவறி போயிட்டு மருத்துவமனை மீது விழுந்த உடனேயே ஐயோ ஈரான் என்னப்பா ஈவு இறக்கம் இல்லாம இஸ்ரேலில் உள்ள மருத்துவமனையை அட்டாக் பண்ணிட்டாங்கன்ட்டு கதறுவாங்களாம். நமக்கு வந்தா மட்டும் ரத்தம், இதே மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னிங்களா? இஸ்ரேலில் உள்ள மக்கள் உயிர் மட்டும்தான் உயிரா? காசால இருக்கிற மக்கள் உயிர்லாம் உயிர் இல்லைங்களா? இல்ல ஈரான்ல இருக்கிற மக்களோட உயிர்லாம் உயிர் இல்லைங்களா? நைட்டோ நைட்டா ஏன்பா அணு ஆயுதம் தயாரிக்கிறீங்கன்னு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குங்களே, பொறுத்து கொண்டிருக்க முடியாத நைட்டோ நைட்டா ஈரானை போயிட்டு இஸ்ரேல் அடிக்குமா? வேடிக்கை பார்த்துக்கணுமா? பதிலுக்கு அமெரிக்காவும் திருப்பி ஈரான் அடிப்பாங்களாம். அதையும் பாருங்க, பதிலடி கொடுக்க கூடாதான், வேடிக்கை பார்த்துக்கணுமா? வருகின்ற ஏவுகணைகளை எண்ணி ஈரான்ல அடிக்க வச்சுப்பாங்களாம். இது எப்படி? இதை குறிப்பிட்டு தான் சொல்றது, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் இருக்கிறத செய்வாங்க. இஸ்ரேலே அயன்டோமை வச்சுக்கணும், நான் தான்பா உலகத்திலே பெரிய ஆள், என்கிட்ட யார் நெருங்க முடியாது அடிச்சுனேந்தா யாரா ஒருத்தர் திருப்பி அடிச்சுதானே ஆகணும். அதான் ஈரான் கிட்ட அடி வாங்குறாங்க. வரலாறு பார்க்காத ஒரு அடியை இஸ்ரேல் இது வரைக்கும் யார்கிட்ட வாங்காத அடியை ஈரான் கிட்ட இருந்து வாங்கினுக்கிறாங்க. கடுமையான சேதத்தை சந்திச்சுருக்கிறாங்க. ஆனா இப்பதான் அமெரிக்கா உள்ள வந்துட்டாங்க இல்லைங்களா? அமெரிக்கான்னா சாதாரண அமெரிக்கா கிடையாது, உலகத்திலேயே மிக அதிநவீன ரக ஆயுதங்களை கொண்டு இருக்கிற நாடு. இப்போ எங்க கிட்ட அதிநவீன ஏவுகணைகள்லாம் இருக்குன்னு சொல்லி ஆயதுல்லா அலி காமேனி வீடியோ எல்லாம் எடுத்து அமிச்சார் இல்லைங்களா அமெரிக்காவுக்கு. ஆனா அதை விட பல மடங்கு அதிநவீன ஆயுதம் எங்க கிட்ட இருக்கு, அதை கொண்டு ஈரானை நாங்க தாக்க தொடங்கிட்டோம். இப்ப ஈரான் என்ன செய்வாங்க? அடுத்த நொடிகளில் சரணடையத்துக்கு தயாரா இருப்பாங்களோ அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருப்பாங்க அமெரிக்கா உள்ள வந்து அடிக்க தொடங்கிய பிறகு. ஆனால் அயதுல்லா அலி கோமேனி என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவிற்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. அமெரிக்க படைகள் நேரடியாக களத்திற்கு வந்து ஈரானில் இயங்கிக் கொண்டிருக்கும் 3 நியூக்ளியர் சைட்ஸை குறிவைத்து தாக்கியதற்கு பிறகு அயதுல்லா அலி கோமேனி சொல்வது, அமெரிக்காவிற்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. பஹ்ரைனில் உள்ள அமெரிக்க கடற்படை தளத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று அயதுல்லா அறிவிச்சிருக்காரு. இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் ஈரான் அறிவித்தது அமெரிக்க கடற்படை தளத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று. நண்பர்கள் இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கும் போது ஈரான் அமெரிக்க கடற்படை தளத்தின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கலாம், கடுமையான சேதத்தை ஏற்படுத்திருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது கூட நடக்கக்கூடாதுன்னு நடந்திருக்கலாம். சரி, இது ஒரு ஓரமாகட்டும். இப்போ ஈரானோட அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து தாக்கியதை தொடர்ந்து இஸ்ரேல் என்ன சொல்றாங்க, அடுத்த 2 வருஷத்துக்கு ஈரான் வாங்கிய அடி அடுத்த 2 வருஷத்துக்கு ஈரான்ல அணு ஆயுத திட்டம் தயாரிக்கணும்ன்ற எண்ணமே அவங்களுக்கு இருக்காது. இந்த அரண்டம கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அணுசக்தி நிலையங்கள் இயங்குதுன்னு சொன்னாலே அதன் மூலமாக அணு ஆயுதம் தயாரிக்கிற முயற்சியில் அந்த நாடு இறங்கியிருக்கோ அப்படின்ற ஒரு சந்தேக கண்ணோடவே பாக்குறாங்க இல்லைங்களா. ஆனால் ஈரானில் இயங்கிக் கொண்டிருக்கும் அணுசக்தி நிலையங்கள் மூலமாக நிறைய ஆக்க சக்திக்கு தேவையான உருவாக்கமும் அங்க உருவாக்கினுங்கிறாங்க. உதாரணத்திற்கு 3 நியூக்ளியர் சைட் இயங்குற இடமான ஃபார்டோ, நடான்ஸ், இஸ்பஹான். அந்த இஸ்பஹானில் இயங்கிக் கொண்டிருக்கும் நியூக்ளியர் சைட்டு மூலமாக அணு எரிபொருள் உட்பட தயாரிப்பதற்கு தேவைப்படுகின்ற நிறைய ஆக்க சக்திக்கான உற்பத்தி அங்க நடந்துட்டு இருக்கு. ஆனால் இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகள் இல்ல இல்ல ஈரான்ல அணுசக்தி நிலையங்கள் இயக்குவதே அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு தானே சொல்றாங்க இல்லைங்களா. அதை சொல்ற இஸ்ரேல் கிட்ட எவ்வளவு அணு ஆயுதம் இருக்கு, அமெரிக்கா கிட்ட எவ்வளவு அணு ஆயுதம் இருக்கு? உங்களில் யார் பாவம் செய்யாதவர்களோ அவங்க முன்னாடி முதல் ஆளா வந்து அந்த பெண்ணை கல்லால அடிங்கன்ட்டு இயேசு சொன்னதாக பைபிள்ல இருக்கு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க, ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருக்கு இருக்குன்ட்டு எந்த நாடெல்லாம் சொல்றாங்களோ அவங்க முன்னாடி முதல்ல வந்து எங்க நாட்டுல அணு ஆயுதம் இல்லைன்னு சொல்லி அணு ஆயுதம் கிடங்க ஓபன் பண்ணி காட்டுங்க. இவங்க மட்டும் அவங்க நாட்டை பாதுகாத்துக் கொள்வதற்காக தற்காப்புக்காக அணு ஆயுதம் வைத்துக் கொண்டிருப்பது தப்பு இல்லைங்களா? இதே பாருங்க, அடுத்த நாடு முக்கியமா ஈரானை போன்ற நாடுகள் வச்சிருக்க கூடாதான், வச்சிருந்தா அடிப்பாங்களாம். இப்ப பாருங்க, கடைசியில யாருக்கு நஷ்டம்? ஈரான் கிட்ட இருக்கிற அதிநவீன ஏவுகணைகளில் ஒன்றான செஜ்ஜில் என்கின்ற ஏவுகணையை கொண்டுதான் இஸ்ரேல் மீது அடிச்சிருக்காங்க. ஈரான் அனுப்பிய சக்தி வாய்ந்த ஏவுகணைகளில் ஒன்றான அந்த செஜ்ஜில் என்கின்ற பவர்ஃபுல் ஏவுகணையோட பவர் சுமார் 2500 கிலோமீட்டர் பயணம் செய்து வந்து தாக்கக்கூடிய சக்தி படைத்த ஏவுகணை தான் பாருங்க. சனிக்கிழமை நேற்றைய தினம் இஸ்ரேலை அடிப்பதுக்காக யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த செஜ்ஜில் என்கின்ற ஏவுகணையை கொண்டு இஸ்ரேல் மட்டும் கிடையாதுங்க, சவுதி அரேபியால இருந்து ஐக்கிய எமிரேட்ஸ்ல இருந்து அமெரிக்காவோட ராணுவ தளம் வரைக்கும் குறி வைத்து தாராளமா தாக்க முடியும்ட்டு ஈரான் சொல்றாங்க. இந்த செஜ்ஜில் என்கின்ற ஏவுகணையோட மாடல் ரெண்டு இருக்குங்களாம், செஜில் 1, செஜில் 2. 2008ஆம் ஆண்டிலேயே இந்த செஜில் என்கின்ற ஏவுகணையை வடிவமைச்சு வச்சிருந்தாங்களாம். ஆனால் அந்த செஜில் என்கின்ற பவர்ஃபுல் ஏவுகணையை கொண்டு தாக்குதல் நடத்துவது இதுவே முதல் முறை என்று ஈரான் சொல்வது. நேற்றைய தினம் ஈரான் இஸ்ரேல் மீது இந்த செஜில் என்கின்ற ஏவுகணை கொண்டு தாக்குதல் நடத்திய பிறகுதான் அமெரிக்கா உள்ள வந்திருக்காங்க. அந்த செஜில் ஏவுகணையோட வெயிட் எவ்வளவுங்க? ஒரு 700 கிலோ எடை இருக்குமா? ஆனால் MOP massive ordnance penetrator bunker பஸ்டோட wait, America கிட்ட மட்டுமே இருக்கிற அந்த வெடிகுண்டோட வெயிட் 13,600 கிலோ. செஜில் ஏவுகணை பவர்ஃபுல் 2500 கிலோமீட்டர் தாண்டி பயணித்து வந்து அடிக்கக்கூடியதுன்னு சொன்னா அதை விட பல மடங்கு பவர்ஃபுல் இந்த MOP பங்கர் பஸ்டருக்கு இருக்கு. அதை வச்சு உங்க நாட்டுல தாக்குதல் நடத்தினா உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல தான் அமெரிக்கா நேரடியாக இறங்கி ஈரானில் இயங்கிக் கொண்டிருக்கும் அணுசக்தி நிலையங்களை குறி வச்சு தாக்குதல் நடத்திட்டாங்க. இந்த தாக்குதல் நடத்திய பிறகு ஈரான் பயந்து சரணடைஞ்சிருவாங்க. வேணாப்பா, எங்களால் தாங்க முடியல, அமெரிக்கா டைரக்டா உள்ள வந்ததுக்கு பிறகு எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்க சண்டையை நிறுத்திட்டு உங்ககிட்ட சரணடைஞ்சிருவோம் அப்படின்னு ஈரான் பயந்துருவாங்கன்னு அமெரிக்காவோட எண்ணம். அந்த எண்ணத்துல தான் டைரக்டா அணுசக்தி நிலையங்களை குறி வச்சு அடிச்சாங்க. ஆனால் ஈரான் என்ன சொல்றாங்க? அமெரிக்காவுக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. ஏதோ ஒரு சந்தான காமெடியில ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்லுவாரு, ஏ இப்ப எனக்கு அந்த கேள்வியோட காது கூட முக்கியம் இல்லடா, எவனோ ஒருத்தன் உன்னை காப்பாத்துறதுக்கு வரான்னு சொன்னல, அந்த வரவன் எவன்னு பாக்குறதா எனக்கு முக்கியம்னு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை நடந்திருந்தது. நீயா நானா நீயா நானா பாத்துலான்ட்டு. இப்ப பாருங்க, இஸ்ரேலை விட மிக முக்கியமான இடமாக ஈரானுக்கு அமெரிக்கா மாறிடுச்சு. இப்போ இஸ்ரேல் மீது அடிக்கிற எண்ணம் கூட இப்ப எங்களுக்கு போயிடுச்சு, அமெரிக்காவை தாக்குற எண்ணம் தான் வந்திருக்குன்ட்டு. இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? அணு ஆயுதம் நிறைய நாடுகள் வைத்துக் கொண்டிருந்தாலும், ஆனால் ஈரான் போன்ற நாடுகள் அணு ஆயுதம் வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னாலே ஏன் இஸ்ரேலும் அமெரிக்கா போன்ற நாடுகள் பயப்படுறாங்க? முக்கியமா இஸ்ரேல் ஏன் பயப்படுறாங்க? அது குறித்து நேற்றைக்கு முன்தினம் வெளியிட்ட காணொலியில் இன்றைக்கு சொல்றோம் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அது வேற ஒண்ணும் கிடையாதுங்க. ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருந்தால் ஒருவேளை பாருங்க, எங்கள் நாட்டின் மீது அதை உபயோகம் செய்வதற்கு ஹமாஸுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் கொடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம். ஏன்னா ஹமாஸுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருப்பது ஈரான் தான். ஒருவேளை ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருக்கிற பட்சத்துல எல்லா வழியை கையாண்டு பார்த்துட்டோம்ப்பா, எங்களால முடியல, கடைசியா பாருங்க உங்ககிட்ட இருக்கிற அணு ஆயுதத்தை கொடுங்கப்பா, நாங்க இஸ்ரேல் மீது போட்டுருவோம்னு சொல்லி ஈரான் கிட்ட இருந்து ஆதரவு பெற்று ஹிஸ்புல்லாவோ ஹமாஸோ அணு ஆயுதத்தை வாங்கி வந்து இஸ்ரேல் மீது போட்டாங்கன்னா சுத்தமா போயிடும் இல்லைங்களா இஸ்ரேல் நாடு. என்னப்பா இவ்வளவு அசால்ட்டா சொல்றீங்க அணு ஆயுதம் வீசிட்டா அப்படின்னு சொல்லி? 1945ஆம் ஆண்டில் அமெரிக்கா ஈவு இறக்கம் இல்லாம ஹிரோஷிமா நாகசாகி மீது வீசிய அணுகுண்டோட தாக்கமே இன்னமும் எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துதான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அசால்ட்டா சொல்றீங்களே இப்ப அணு ஆயுதத்தை எங்க போட்ட போறாங்களோ பயப்படுறாங்கன்னு சொல்லி.
நம்ம அசால்ட்டா சொல்லலைங்க, இஸ்ரேலோட பயம் அதை போல. ஏன் பயம்? ஏன்னா பாருங்க, அவங்க இருக்கிற அந்த இடம் அவர்களுக்கு சொந்தமானது இல்லை இல்லைங்களா? என்னதான் யூதர்கள் 1000 வருஷம், 5000 வருஷம், 10,000 வருஷம், 50,000 வருஷம், ஏன் 1,00,000 வருஷம் கூட உருட்டு உருட்டுன்னு உருட்டினாலும் யூதர்கள் என்பவர்கள் நாடு இல்லாத நாடோடிகளாகத்தான் இருந்தார்கள். 1948ஆம் ஆண்டுக்கு முன்பாக வரை நாடோடிகளைப் போல தெரிந்து கொண்டிருந்த யூதர்கள் எந்த நாட்டு பக்கம் போனாலும் அந்த நாட்டில் இருக்கிறவங்க கிட்ட அனுமதி வாங்கி சொல்ற இடத்துல தங்கியிருந்தாங்க. அப்படிதான் இருந்தாங்க. ஆனா பாருங்க, நமக்கென்று ஒரு நாடு வேணும்ட்டு விஷமத்தனமாக யோசிச்சு பாலஸ்தீனுக்குள்ள புகுந்து அந்த நாட்டை ரெண்டா உடைச்சி அந்த இடத்த ஆட்டையை போட்டு 1948ஆம் ஆண்டில் இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாடு உருவாக்கியதாக அவங்க தான் அறிவிக்கிறாங்க. போவதற்கு இடம் இல்லை, பிழைப்பதற்கு நாதி இல்லைன்னு உதவி கேட்டு உள்ள புகுந்தவங்க துரோகம் பண்ணிட்டு முதுகுல குத்திட்டு தான் பாருங்க அந்த இடத்த ஆட்டையை போட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. சோ முற்பகலில் செய்தது பிற்பகலில் விளையும்னு சொல்லக்கூடிய வகையில நம்ம செஞ்ச துரோகம் நமக்கே திருப்பி ஒருவேளை எங்க அடிச்சிருமோ ஈரான் மூலமாக அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாகத்தான் ஈரான் அணு ஆயுதம் வச்சிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தின் காரணமாக அவர்கள் மீது தாக்குதலை நடத்தி இந்த வாரம் ஸ்டார்ட் பண்றாங்க. வடிவேலோட பஞ்சாயத்து காமெடியில் சொல்லுவார் இல்லைங்களா, அதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி வந்து போகும் இல்லைங்களா அப்படின்ட்டு. அந்த மாதிரி இவங்க செய்த துரோகம், வரலாற்றில் நிறைந்திருக்கும் இஸ்ரேலோட துரோகம்லாம் அவங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து போகும் இல்லைங்களா? நெத்தன்யாகு கண்ணுக்கு முன்னாடி பயம், வரலாற்றில் இவர்கள் செய்த நிறைந்திருக்கும் துரோகம் இவங்களே எங்க அடிச்சிட போதுன்ட்டு. அதனால்தான் பாருங்க, வலிமையாக செயல்பட்டால் மட்டும்தான் நாம் வெற்றியை காண முடியும். இப்ப பாருங்க, அமெரிக்கா ரொம்ப வலிமையாக இறங்கி ஈரான் அடிக்க தொடங்கிட்டாங்கன்ட்டு நெத்தன்யாகு சொல்றாரு.
Your bold decision to target Iran's nuclear facilities with the awesome and righteous might of the United States will change history. In Operation Rising Lion, Israel has done truly amazing things. But in tonight's action against Iran's nuclear facilities, America has been truly unsurpassed. It has done what no other country on earth could do. History will record that President Trump acted to deny the world's most dangerous regime the world's most dangerous weapons. His leadership today has created a pivot of history that can help lead the Middle East and beyond to a future of prosperity and peace.
பாருங்க, இந்த இடத்துல கூட அந்த வார்த்தையை யூஸ் பண்ண வைக்கிறாங்க பாத்தீங்களா? கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம அமைதின்ற வார்த்தையை யார் இஸ்ரேல் யூஸ் பண்றாங்க. ரொம்ப வலிமையுடன் அமெரிக்காவோடு இணைந்து சண்டை போட ஸ்டார்ட் பண்ணாதான் அமைதி திரும்புமா? இப்ப பாருங்க, அமெரிக்கா வந்து ஹெல்ப் பண்ணி குண்டெல்லாம் போட்டதுக்காக நன்றி சொல்றாரு நெத்தன்யாகு. இஸ்ரேலுக்கு துணையாக அமெரிக்கா இணைந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஈரான் அடிக்கிறாங்க. இப்ப பாருங்க, ஈரானுக்கு துணையாக ஏமன் களமிறங்கி விட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பேசினுக்கிற இந்த நேரத்துல ஈரான் போர்டோவில் இயங்கிக் கொண்டிருந்த அணு உலை முற்றிலும் அழித்து விட்டதாக அதிகாரப்பூர்வமாக ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. ஏற்கனவே 30க்கும் மேற்பட்ட வார் பிளைட்டை அமெரிக்கா அமிச்சாங்க இஸ்ரேலுக்கு. கஷ்டப்படாதீங்கப்பா, பிரச்சனைன்னு வரும்போது சண்டை போட்டு பயப்படாதீங்க, தாராளமா தைரியமா எடுத்து அடிங்க, பத்தலன்னா எங்கிட்ட சொல்லுங்க, நாங்க இன்னும் வார் பிளைட் அனுப்புறோம்னு சொல்லி. அந்த வகையில பாருங்க, இந்த தாக்குதல் நடத்த அனுப்புற வார் பிளைட் அமெரிக்கா கண்காணிப்பில் கூட சிக்காத வார் பிளைட் B-2 வகையான பிளைட் GBU-57 குண்டுகளை தாங்கின்னு போயிட்டு அடிக்க போதான். சுமார் 9 பேர் கொண்ட ஒரு குழுவை, கண்காணிப்பு குழுவை ட்ரம்ப் பர்சனலா அமைச்சிருக்காராம். அப்பப்போ அந்த நடத்துற தாக்குதலை குறித்த தகவல் எனக்கு கொடுத்துக்கினே இருக்கணும்னு சொல்லி. நேற்றைக்கு முன்தினம் தான் சொன்னோம், அமெரிக்கா களமிறங்கி அடிக்க போறாங்கன்னு சொல்லி சொல்லி 24 மணி நேரம் தான் ஆச்சு, அதுக்குள்ள இறங்கி அடிச்சிட்டாங்க. அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு ஒருவருக்கு ஆதரவாக இன்னொருவரும், அந்த இருவருக்கு ஆதரவாக வேறொருவரும், அந்த மூவருக்கு ஆதரவாக மற்றொருவரும் மாத்தி மாத்தி எல்லா நாடுகளும் இணைந்து கடைசியில பாருங்க உலக போர்ல கொண்டு போய் விட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இன்றைக்கு உலகத்தில் உள்ள எல்லா நாட்டோட மக்களுக்கும் எழுந்திருக்கு. ஈரான் சரணடையும் வரை கண்டிப்பாக இந்த போர் ஓயாது என்று இஸ்ரேல் சொல்லலைங்க, இப்போ அமெரிக்கா சொல்றாங்க. ஈரான் சரணடைவது ஒன்றுதான் இறுதியான முடிவு, அது வரைக்கும் இந்த போர் ஓயாது என்று. ஆனால் ஈரான் என்ன சொல்றாங்க, சரணெல்லாம் அடைய முடியாதுங்க, உங்களால எந்த அளவுக்கு தாக்குதல் நடத்த முடியுமோ அதே அளவுக்கு அதை விட பவர்ஃபுல் தாக்குதலை எங்களால உங்கள் மீது நடத்த முடியும், சரணடைய முடியாது என்று ஈரான் தரப்பிலிருந்து சொல்வது. அடுத்தடுத்து வருகின்ற சில மணி நேரங்களில் அல்ல, அடுத்தடுத்து வருகின்ற சில நொடிகளில் இந்த தாக்குதல் எங்க கொண்டு போய் நிறுத்தன்ற ஒரு பயம் இன்றைக்கு உலகம் முழுக்க எழுந்திருக்கு. நீங்க இது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துக்களை கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.